ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்ன மன்னிச்சிடுங்க, போட்டிக்கு முன்னே நான் அப்படி பேசுனது தப்பு தான். அது மட்டும் இல்லாமல் இந்தியா எதிரான அரையிறுதி போட்டியில் எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம், இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தோல்விக்கு அப்புறம் ஆஸ்திரேலியா அணியின் கேப்டன் ஸ்டீவன் ஸ்மித் பார்த்தீங்கன்னா புலம்பியிருக்காருன்னு சொல்லாங்க. தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஸ்டீவன் ஸ்மித் அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு ஆபத்தான அணி தெரியும். நாங்கள் பண்ண என் தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, டாஸ் வின் பண்ணி நான் ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தது இப்போ தான் நான் தப்புன்னு உணர்றேன். கண்டிப்பாக எங்கள் போலிங்க்கு இருக்கிறதுக்கு நாங்கள் சேஸ் பண்ணியிருந்தால் எவ்வளோ ரன் இருந்தாலும் சேஸ் பண்ணியிருப்போம். இந்த தப்பு நான் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பின் ஒரு குழுவை வச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த போட்டி அவங்க ஜெயிச்சாங்க. கண்டிப்பாக என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் போட்டிக்கு முன்னே நான் பார்த்தீங்கன்னா இந்தியாவை வீழ்த்துருவேன்னு சொல்லிட்டு ரசிகர்களுக்கு அதிர்ச்சி தருவேன்னு சொல்லிட்டு நான் பேசியிருந்தேன். அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக இந்திய அணி ஒரு வலுவான அணி தான், நான் ஒத்துக்கிறேன். கோப்பை வெல்றதுக்கு அவங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீவன் ஸ்மித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருன்னே சொல்லலாங்க. ஆமாங்க, போட்டிக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஸ்டீவன் ஸ்மித்தெல்லாம் நான் கண்டிப்பாக இன்றைக்கி இந்தியாவை வீழ்த்துவோம், அதுவும் டிராவிஸ் ஹெட் அதிரடியாக ஆடுவார் அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையில் சந்திப்பில் ரொம்ப ஓவராகவே பேசிகிட்டு இருந்தாருன்னு சொல்லலாங்க. கண்டிப்பாக இந்திய அணி அதுக்கு பழி வாங்கிட்டாங்க. அதை விட 2023 வேர்ல்டு கப்பில் நம்ம ஃபைனலில் சொல்லி சைலண்ட் பண்ணி நம்மளை வெற்றி பெற்றாங்க. இப்போ அதுக்கு பழி வாங்கியாச்சுங்க. பழிக்கு பழி வாங்குறது ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் ஆஸ்திரேலியா அணி சும்மா இல்லைங்க, அவங்க கூட நல்லா ஃபைட் பண்ணாங்க. செமையான ஒரு நமக்கு ஈக்குவலான டீமாக இருந்தாங்க. கொஞ்சம் ஏமாந்துருந்தால் நம்ம இந்த போட்டி காலிங்க. கிங் கோலிங்க எப்போவுமே நான் தாண்டா கிங்குன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா போலருக்கு ஒரு தண்ணி காட்டிட்டாருன்னே சொல்லாங்க. அவர் வந்த டைமெல்லாம் விக்கெட் விழுந்துச்சுங்க, சீக்கிரமாக விக்கெட் விழுந்துச்சு பவர் பிளேக்குள்ளே. அப்புறம் விராட் கோலி வந்து 84 ரன் அடிச்சாருங்க. கிங்கு சேசிங் கிங்குன்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டே இருக்காரு. அதுவும் இந்த மாதிரி முக்கியமான மேட்செல்லாம் காட்டுறாருங்க. அவங்க சைடு பேட்டிங் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட், நம்ம தமிழகத்தை சிங்கம் வருண் சக்கரவர்த்தி, டிராவிஸ் ஹெட்டு விக்கெட்டே எடுக்க முடியாத இந்திய அணியை வருண் சக்கரவர்த்தி தூக்கி கொடுத்தாருங்க. கண்டிப்பாக ஃபுல் டீம் எஃபெக்ட் தாங்க சொல்லணும். எல்லாருமே ஜடேஜா சூப்பராக போட்டார், வருண் சக்கரவர்த்தி, முகமது ஷமி 3 விக்கெட், எல்லாருமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான். பேட்டிங்கில் தான் கில்லு கொஞ்சம் ஆடுவாருன்னு பார்த்தா அவரும் இல்லை, ரோஹித் சர்மா இல்லை, அந்த ஸ்ரேயஸ் ஐயர் நான் ஐயரில் ரவுடி ஐயர் ஆக்குன்னு சொல்லிட்டு அவர் எல்லா மேட்சும் கன்சிடர்டாக அவரால் முடிஞ்சது ஆடிட்டு இருக்காரு. அவர் நல்ல பார்ட்னர்ஷிப், கோலி அவர் ஒரு 100 பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அடுத்து வந்து ஹர்திக் பாண்டியா செம்மையானார், KL ராகுல் ஃபினிஷிங் 6 அடிச்சு எல்லாமே டீம் எஃபெக்ட்டுங்க ஃபுல்லாக. கண்டிப்பாக அடுத்த போட்டி ஃபைனல் யாரு கூட விளையாட போகிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இருக்குது. வர சண்டே இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் நியூசிலாந்து போட்டிங்க. இன்றைக்கி யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட மோதுவாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சவாலான போட்டி காத்துட்ருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி ஆஸ்திரேலியா எதிராக வெற்றி பெற்றதுக்கு எது காரணம்? இந்த வாட்டி கோப்பையை வெல்லுமா வெல்லாதா இந்திய அணி? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கிட்டா சேனலை சப்ஸ்கிரைப் லைக்கோடு படிக்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.